வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று ஒரு கதை சொல்லவா? ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு வெகு நாட்களாக குழந்தைகள் இல்லை. பல தவம் செய்ததின் பலனாக அவருக்கு குழந்தை பிறந்தது. அப்போதெல்லாம் குழந்தை பிறப்பு என்றால் பெண்கள் தனி அறைக்குள் இருப்பார்கள். வெளியே பண்டிதர்கள் பிறக்கும் குழந்தையின் ஜாதகத்தை கணிக்க காத்திருப்பார்கள். அப்படி பண்டிதர்கள் வெளியே இருந்தனர். குழந்தையின் தலை பூமியை தொட்ட ஒரு கணத்திற்குள் தாதி பெண் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து வெளியே எறிவாள். அதுதான் அந்த பிள்ளையின் ஜாதகத்தை குறிக்கும் நேரம். அந்த நேரத்தை வைத்துதான் அதனுடைய தலையெழுத்தை கூறுவார்கள். அப்போது எல்லோரும் அரசரிடம் சென்று சொல்லும்போது, அரசே, உங்களுடைய மகன் வாழ்வாங்கு வாழ்வான், பல வெற்றிகளை பெறுவான், பூரண ஆயுளுடன் இருப்பான் என்று புகழாரம் சூட்டுகிறார்கள். அப்போது ஒரே ஒரு ஜோதிடர் மௌனமாய் இருக்க, அரசர், நீ மட்டும் ஏன் பேசவில்லை என்று கேட்க, அரசே, என்னை மன்னியுங்கள், இந்த பையனுக்கு 16 வயதில் ஆயுள் முடியும். அது எப்படி என்றால் ஒரு மிருகத்தால் அவன் உயிரிழக்க நேரிடும் என்று கூறுகிறார். அரசர் பல காலம் காத்திருந்து தவமிருந்து பெற்ற மகனை ஒரு ஜோதிடரான நீ இப்படி கூறுகிறாயே என்று கூறிவிட்டு, உன் சிரசை கொய்து விடுவேன், ஆனால் 16 வருடம் கழித்து உனக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று கூறிவிட்டு அந்த ஜோதிடரை பாதாள சிறையில் அடைத்து வைத்தார்கள். அரசன் என்ன செய்தான் தெரியுமா? காட்டிலும் மேட்டிலும் எங்கிருக்கும் மிருகங்களையும் விஷ ஜந்துக்களையும் வேட்டையாடி ஒழித்தான். இப்போது மிருகம் கிடையாது, எப்படி என் மகனை எது வந்து தாக்குகிறது என்று நான் பார்க்கிறேன் என்று கொக்கரித்தான். வருடங்கள் உருண்டோடியது. இளவரசனுக்கு 16வது வயது அப்போது. அரசர் காவலாளிகளை அழைத்து உயரமான ஒரு உப்பரிகையில் தன் மகனை கொண்டு வைத்து அவனை சுற்றிலும் ஆள் அம்பு படைகள் சுற்றி இருக்கும்படி செய்தான். ஒவ்வொரு நாளும் இளவரசர் என்ன செய்கிறார் என்பதை பணியாட்கள் நாழிகைக்கு நாழிகை கூறிக்கொண்டிருந்தனர். இப்போது இளவரசர் என்ன செய்கிறார்? கடைசி வேளை நெருங்கியது.
இளவரசர் இப்போது தூங்கிவிட்டார் என்று கூறினர். அரசர் நிம்மதி பெருமூச்சு விட்டு, இனி எந்த மிருகம் என் மகனை வந்து தாக்குகிறது பார்க்கலாம். நாளை சிறையிலிருந்து அந்த நாயை இழுத்து வாருங்கள், அவனது தலையை கொய்கிறேன் என்று கொக்கரித்தான். பின்னர் நிம்மதியுடன் உறங்க சென்றான். சில நாழிகையில் பதட்டத்துடன் காவலர்கள் ஓடி வருகின்றனர். அரசே, எங்களை மன்னித்து விடுங்கள், இளவரசர் இறந்துவிட்டார் என்று அழுகின்றனர். பதை பதைக்க அரசன் கடவுளே என்று கதறியபடி என்ன ஆயிற்று என்று கதறுகிறான். ஓடிச் சென்று மகனை தூக்கி பார்த்தபோது இளவரசர் நெஞ்சில் எப்போதோ வேட்டையாடி கொண்டு வந்து உயரத்தில் மாட்டியிருந்த காட்டு பன்றியின் கொம்பு ஒன்று விழுந்து அவன் உயிரை குடித்து இருந்தது. அழுது துடித்த அரசன் சிறையில் இருந்த அந்த பண்டிதரை கூப்பிட்டு அவர் காலில் விழுந்து எப்படி இது நடந்தது என்று கதறினான். அப்போது அந்த பண்டிதர், அரசே, உன் மகன் பிறந்தபோது தாதி ஒரு பழத்தை வெளியில் வீசினாள் அல்லவா? முதலில் வீசும்போது அந்த பழம் கதவில் பட்டு மீண்டும் உள்ளே சென்றுவிட்டது. அதன் பிறகு மீண்டும் எடுத்து அவள் வீசினாள். இதனை நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் முதலில் வீசிய அந்த நேரத்தை குறித்தேன். மற்றவர்கள் வெளியில் வந்து பழம் விழுந்த நேரத்தை குறித்தார்கள். நான் குறித்த நேரம் சரியான நேரம் என்பதால் நான் இதனை கூறினேன். ஆனால் அப்போதே நீங்கள் இதற்கான பரிகாரத்தை செய்திருந்தால் ஒருவேளை இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. ஆனால் என்ன செய்வது, விதி கெட்டால் மதியும் கெட்டுவிடுகிறது என்று கூறினார். விதி வலியது. அரசன் அவரை ஆற தழுவி அவருக்கு வராகமிகிரர் என்ற பட்டத்தை சூட்டினார். அன்றிலிருந்து வானசாஸ்திரங்களின் மன்னராக பார்க்கப்பட்டார். வானசாஸ்திரங்கள் உண்மைதான். அது ஒரு கணக்கு, வாழ்க்கை கணக்கு. ஆனால் இன்று பலர் அதை வியாபாரமாக்கி எதை வேண்டுமானாலும் கூறுகிறார்கள். அதனால்தான் பலருக்கும் இதன் மீது நம்பிக்கை இல்லாமல் போகிறது. இந்த கதை உண்மை கதையாக பேசப்படுகிறது. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.